வீடு கட்ட எவ்வளோ செலவாகும், அதுக்கு எவ்வளோ சிமெண்ட் பேக் டோட்டலாக ஒரு பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ண தேவைப்படுங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நானூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட்டும் எவ்வளோ சிமெண்ட் பேக் தேவைப்படுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நானூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கம்ப்ளீட் பண்ண எவ்வளோ சிமெண்ட் பேக் தேவைப்படும்னு பார்ப்போம். இந்த நானூறு ஸ்கொயர் ஃபீட்டை டோட்டலாக எல்லா ஒர்க்கும் சேர்த்து நான் சொல்கிறேன். இரநூத்தம்பது மூட்டையிலேயும் இரநூத்தி எண்பது மூட்டை வரைக்கும் தேவைப்படும். மொத்தமாக சிமெண்ட் பேக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பதாயிரத்தி அறநூறு ஆகும். நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இந்த ரேட்டு வந்து டிஃப்ரென்ஸ் வரலாம். ஐநூறு சதுரடி வீடு கட்ட டோட்டலாக மொத்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ண மொத்த சிமெண்ட் பேக்கு முந்நூற்றி இருபது மூட்டையிலேருந்து முந்நூற்றி ஐம்பது மூட்டை வரைக்கும் தேவைப்படும். ஒரு மூட்டையோட விலை முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. மொத்தமாக இந்த சிமெண்ட் பேக்கு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வரைக்கும் செலவாகும். அறுநூறு சதுரடிக்கு வீடு கட்டுற டோட்டலாக பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் எவ்வளோ சிமெண்ட் பேக்கு தேவைப்படுங்கிறத இப்போ சொல்கிறேன். மொத்தமாக முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூறு மூட்டை வரைக்கும் செலவாகும். மொத்தமாக சிமெண்ட் பேக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் வரைக்கும் செலவாகும். ஒவ்வொரு பிளானை பொறுத்தும் இந்த சிமெண்ட்டோட குவான்டிட்டியும் டிஃப்ரென்ஸ் வரலாம். அடுத்து எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட டோட்டல் பில்டிங்க்கு எவ்வளோ சிமெண்ட் பேக் தேவைப்படுங்கிறத பார்ப்போம். மொத்தமாக ஒரு பில்டிங் கம்ப்ளீட் பண்ண நானூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி எண்பது மூட்டை வரைக்கும் தேவைப்படும். நம்ம ஏரியாவில் உள்ள ரேட்டை வச்சு பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் இந்த எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கம்ப்ளீட் பண்ண சிமெண்ட் பேக் மட்டும் தேவைப்படும். அடுத்ததாக ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டோட்டல் சிமெண்ட் பேக் எவ்வளோ தேவைப்படுங்கிறத இப்போ சொல்கிறோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபதுலேருந்து ஐநூற்றி ஐம்பது மூட்டை வரைக்கும் தேவைப்படும். நம்ம ஏரியாவில் இன்றைக்கி சிமெண்ட் ரேட் என்ன போயிட்டுங்கிறத பேஸ் பண்ணி பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் இந்த எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க்கு சிமெண்ட் பர்ச்சேஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அதுக்கு தேவையான சிமெண்ட் பேக் எவ்வளோ தேவைப்படும்னா பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பதுலேருந்து அறநூறு மூட்டை வரைக்கும் தேவைப்படும். ஒரு மூட்டையோட விலை நம்ம ஏரியாவில் பொறுத்து ரெண்டு லட்சத்தி மூவாயிரம் வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். உங்கள் ஏரியாவில் சிமெண்ட்டோட ப்ரைஸ் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பத்து சதுரம், அதாவது ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு டோட்டல் எல்லா ஒர்க்கும் சிமெண்ட் பேக் எவ்வளோ பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பதுலேருந்து அறுநூற்றி எழுபது மூட்டை வரைக்கும் தேவைப்படும். ஒரு மூட்டையோட விலை நம்ம ஏரியாவில் பொறுத்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சிமெண்ட் வாங்கியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க.